அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல சனி இருந்தால் நல்லதா, நமக்கு நல்ல மனைவி வருமா, நல்ல நண்பர்கள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பலதரப்பட்ட கேள்விகள் வந்து எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. என் மனசுலையுமே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஆய்வு எடுத்தோம். அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம எந்த மூல நூலுக்குள்ள இருக்கிற புத்தகத்தையும் அப்படியே படிச்சுட்டு நம்ம அப்படியே சொல்கிறது இல்லை. அதில் இருக்கிற அந்த முக்கியமான கண்டென்ட் எடுத்துட்டு அனுபவத்தில் இன்னைக்கு பார்க்குறோம். ஓகேங்களா? அந்த அனுபவத்தின் அடிப்படையில் ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது பன்னெண்டு லக்னங்களுக்கும் பார்ப்போம். பொதுவாக ஏழாம் இடம் வந்து மனைவியை குறிக்கும். சனிக்கு வந்து மூணு ஏழு பத்து இப்படி மூணு பார்வை இருக்குது. சனி வந்து ஒரு பாவ கிரகம். அவர் வந்து சூரியன்கிட்ட ரொம்ப தொலைவில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நமக்கு தெரியும். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ இவங்க ஏழாம் இடத்துல தொடர்பு கொள்கிறாங்க. ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாரு, இங்கே திக்பலமாச்சே, அவர் யோகம் செய்வாரா செய்ய மாட்டாரா சார் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஏழாம் இடத்துல சனி இருக்கிற பையன் வரனை தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு இன்னைக்கு வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். நல்லா கவனிங்க. இது இந்த வீடியோவில் சனிக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய நிலையெல்லாம் நம்ம ஆய்வு செய்ய போகிறதில்ல. சனிக்கு குருவின் பார்வையை, சுக்கிரனுடைய இணைவு, குருவின் இணைவு, இந்த இந்த வளர்பிறை சந்திரனுடைய பார்வையெல்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. பொதுவாக சனி ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். குரு பார்த்தால் சுக்கிரனோட இணைஞ்சிருந்தால் அந்த சனியால் உங்களுக்கு யோகம்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. கமெண்ட் எல்லாம் கீழே போட்டுட்ருக்காதீங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். சரி, நல்லா கவனிச்சுக்கங்க. இப்போது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அந்த அமைப்பில் அவர் வந்து ஏழாம் இடத்துல சனி இருந்தால் திருமணம் தாமதமாகும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நண்பர்கள் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு செட் ஆக மாட்டாங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இப்போ கவனிங்க, ஏழில் சனி, இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்க்கக்கூடிய லக்னம் துலாம், தனுசு லக்னத்துக்கு பார்க்குறோம். சனி இங்கே ஏழாம் இடத்துல இருக்குது. நல்லா கவனிச்சுங்க. இது இது ரெண்டு லக்னத்துக்குமே வச்சுக்கோங்க. துலாம் லக்னம் அண்டு மீன லக்னம் ரெண்டுக்குமே சனியின் நிலைப்பாடு ஒன்று தான். ஏன்னா லக்னாதிபதிங்கிற முறையில் இந்த லக்னாதிபதி குருவாக இருக்கிறாரு, சரிங்களா? சனி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போது இங்கே வந்து ஒரே மாதிரி தான் ரெண்டு பேருக்கும் நான் பலன் சொல்ல போகிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. சரி, இந்த தனுசு லக்னத்துக்கு அவர் ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி ஆகி அவர் ஏழாம் இடத்துல திக்பலம் அடைகிறார். சனி ஏழுல இருந்தால் திக்பலம்.
புரியுதுங்களா? சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தால் அவர் வந்து திக்பலம் அடைவார். சரி, இப்போ அவர் திக்பலம் அடைகிறார் சார், நன்மையை தருவாரா நன்மையை தர மாட்டாரா? இப்படி பலதரப்பட்ட டவுட்டு நமக்குள்ளார வந்துட்டு இருக்கும் இல்லையா? சரி, நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்த தனுசு லக்னம், ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி, அதாவது தனம் குடும்ப வாக்கையும் தைரியம் வீரியம் முன்னேற்றம் விஜயத்தை குறிக்கக்கூடிய அதிபதி அவர் தான் இங்கே லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். நம்ம அந்த ஆதிபத்தியத்தை வச்சு விளக்கணும்னா அந்த வீடியோவை ரொம்ப லென்த்தியாக போயிடும். அதனால நம்ம ஆதிபத்தியத்தை தவிர்த்து ஏழாம் இடத்துல அவர் இருந்தாமல் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த லக்னத்துக்கு ஐ மீன் தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஒரு திக்பலம் பெறுறார். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் திக்பலம் அடைவது நல்லது. நல்லா கவனிங்க. குடும்பம் இருக்கும், மனைவி எல்லா வகையிலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் அவங்க மனைவி கிட்ட அந்த ஸ்லோவாக வேலை செய்யக்கூடிய ஒரு திறமை திறமை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்களால முடிவு பண்ண முடியாது, நிதானமாக இருப்பாங்க. உங்களுக்கு சரியான தேவைப்படுற நேரத்தில் மட்டும் உங்களுக்கு அட்வைசராக இருப்பாங்க. ஏழாம் இடத்துல தனுசு லக்னத்துக்கு சனி இருக்கிறாங்க. செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய தனுசு லக்னம் பிறந்து ஏழாம் இடத்துல சனி மட்டும் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்க. தேவைப்படுற பட்சத்தில் நல்ல உங்களுக்கு அட்வைசராக இருப்பாங்க. அது புதனுடைய வீடாக இருக்குது. அப்போ புதனுடைய வீடுங்கிற போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சனி பகவான் வந்து அதிநட்பு வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? இங்கே கேந்திராதிபதி தோஷம்லாம் சுபகிரகத்துக்கு தான், பாவ கிரகத்துக்கு கிடையாது. இந்த தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சனி இருப்பது நல்லது. நல்ல வாழ்க்கை முறை கொடுக்கும். மனைவி வந்ததுக்கு பிறகு நல்ல யோகங்களை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லலாம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக ச இந்த சனி தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறவங்க நிச்சயமாக திருமணத்திற்கு பிறகு வீடு கட்டுறதோ மனை வாங்குறதோ, சரிங்களா, மற்ற யோக பாகங்கள் வாகனம் வாங்குறதோ இதெல்லாம் கட்டாயம் நடக்கும். நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன லக்கணத்துக்கு பார்த்தலாம். அதுக்கும் லக்னாதிபதி குரு தான். இங்கே வந்து அதை அப்படியே ஓரலாக சொல்லலாம். அவர் விரையாதிபதியாக வருவார், லாபாதிபதியாக வருவார். இந்த லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கு வந்து அவர் ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே லாபத்தையும் தருவார், விரயத்தையும் தருவார். மனைவி பேச்சை கேட்டிங்கன்னா ஒரு லெவல்ல நல்லதும் நடக்கும், ஒரு நிலையில கெட்டதும் நடக்கும். ஒரு முறை அவங்கள ஒரு விஷயத்துல கலந்துட்டு போறீங்கன்னா லாபத்தை நிறைய கொடுப்பார் இங்க இருக்கக்கூடிய சனி பகவான். ஒரு நிலைமையில அவரை கலந்துட்டு போனீங்க அப்படின்னா அதனால ஒரு நஷ்டமும் அடைஞ்சிரும். ஆக்சுவலி இந்த ல இந்த மீன லக்னத்துக்கு மட்டும் லாபத்தை தரக்கூடியவர் விரயத்துக்கும் அதிபதியாக வருவார். இருந்த போதிலும் அவர் ஏழாம் இடத்துல சனி இருப்பதனால திக்பலம் பெற்றிருப்பதனால லாபமும் உண்டு விரயமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்களுக்கும் மனைவி வந்தது பிறகு வீடு மனை வா வாகனம் வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக அமையும். அது கொஞ்சம் பெரிய வாகனமாக வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லலாம். மீன லக்னத்துக்கும் ஏழாம் இடத்துல சனி இருப்பது யோகத்தை தான் தருது அப்படின்னு அர்த்தம்.
அதே மாதிரி மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரம் கம்மியாக, என்ன மாதிரி உயரம் கம்மியாக, ரொம்ப ஸ்லோவ்லி பர்சன், இந்த மாதிரி விஷயமா கூட அவங்க வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு விருச்சிக லக்னம் சனி ஏழில், அதன் பிறகு மேச லக்னம் சனி ஏழில், இந்த ரெண்டு லக்கணத்துக்கும் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு விருச்சிக லக்கணத்துக்கு பார்ப்போம். விருச்சிக லக்கணத்தினுடைய அதிபதியான கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. இங்கே குருவுக்கும் சனிக்கும் முன்னாடி போட்டோம், அது வந்து சமமான கிரகம் தான், நட்பும் இல்லை பகையும் இல்லை. இங்கே செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல ரொம்ப ந அதாவது தன்னுடைய நண்பருடைய வீட்டில் இருக்கிறார். நட்பு வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது இங்கே கண்டிப்பாக ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால மனைவிக்கு நல்ல யோகத்தை தருவார், ஜாதகருக்கு தரமாட்டார். நல்ல கவனிங்க, மனைவிக்கு நல்ல யோக பலன்களை தருவார், ஜாதகருக்கு கொஞ்சம் குறைச்சு தான் தருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம். இருந்த போதிலும் கொஞ்சம் அந்த தாமதிக்கக்கூடிய குணம், இந்த திருமணம் ஆகிறதுல ஒரு ஒரு தாமதம் பண்ணுறது, முப்பது வயசுக்கு மேலே திருமணம் ஆகிறது, ஓகேங்களா. ரெண்டாவது குழந்தை தாமதமாக பிறக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் அவ்வளோ லேஸில் செட் ஆகாமல் இருக்கிறது, இதெல்லாமே இந்த அமைப்புக்கு நல்லாவே பொருந்தும் விருச்சிக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி மனைவியால் முதல்ல விரயத்தை கொடுத்து அதன் பிறகு நமக்கு ஆதாயத்தையும் தரும் இந்த விருச்சிக லக்கணத்துக்கு சனி இருந்தால். சரி, அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு பார்ப்போம். மேச லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதே அமைப்பு தான். லக்னாதிபதி அவரே தான். ஏழாம் ஏழாம் இடத்துல சனி உச்சம் பெற்று திக்பலம் பெறுறார். நல்லா கவனிங்க, இவங்களுக்கு மனைவியால் கண்டிப்பாக யோகம் உண்டு. இங்கே பாருங்க, பதினோராம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி யோகம் உண்டு. எவ்வளோக்கு மனைவியால் யோகம் வருதோ அவ்வளோக்கு அவங்களால செலவும் ஆகிடும். இது மேச லக்கணத்துக்கும் பொருந்தும். ஏன்னா அவர் உச்சமடைகிறாரு, திக்பலமும் அடைகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த வீடு பாதிப்படையும். ஒரு விதி இருக்கு, ஒரு கிரகம் உச்சமடைஞ்சா அந்த கிரகத்தினுடைய மூல திரிகோண வீடு பாதிப்படையும். இதை நான் எந்த வீடியோல நம்ம சேனல்ல சொன்னதில்லை, இன்னைக்கு சொல்றேன். ஓகேங்களா? அப்போ இங்கே அவர் உச்சமடையும் இந்த வீடு பாதிப்படையும். அப்போ லாபத்தையும் தருவார், அதே நேரத்தில் விரயத்தையும் தருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது அனுபவ ரீதியாக என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஜாதகங்க நான் பார்த்துருக்கேன். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாலு லக்னங்களுக்கு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம சுக்கிரனுடைய லக்னங்களுக்கு போகலாம். ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி, துலாம் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி. நல்லா கவனிங்க, ரிஷப லக்கணத்தை பொறுத்தவரை சனி ராஜயோகாதிபதியாகி பத்தாம் இடத்துல இருக்கு, ஏழாம் இடத்துல இருக்கிறார். இங்க இருந்து அவர் தன்னுடைய மூணாம் பார்வையாக பாதக வீட்டை பார்ப்பார். இது நல்லதில்லை. ரிஷப லக்கணக்காரங்க பெரும்பாலான பேருக்கு தகப்பனாரால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்காது. யாருக்காவது ஒரு நூறு ஜாதகம் இருந்துச்சுன்னா அதுல ஒரு பத்து ஜாதகம் கிடைச்சிருக்கும். ஆனா தொண்ணூறு ஜாதகத்துக்கு கிடைக்காது. அந்த பத்து ஜாதகத்துக்கு கிடைச்சிருக்குன்னா அதனுடைய கிரக அமைப்புகள் கண்டிப்பாக வேற மாதிரி தான் இருக்கும். சரி, இங்கே அவர் தன்னுடைய ஒன்பதாம் வீட்டோட தொடர்புல இருக்கார். ஒன்பதாம் வீடு கொஞ்சம் பாதிப்பு தான். பெரும்பாலும் ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல திக்பலம் இருக்கும்போது சனியால பெரிய லாபம் இருக்க போறது இல்லை அப்படிம்பாங்க. ஆனா இதே நல்லா கவனிங்க, இந்த இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றாலோ குருவின் பார்வையில் இருந்தாலோ, நான் வீடியோ போடும்போதே சொல்லிட்டேன் எந்த அமைப்பையும் சொல்லலை அப்படின்னு, பட் இந்த ஒரு இடத்துல மட்டும் சொல்றேன். இந்த வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்றாலோ ரிஷப லக்னத்துக்கு குருவின் பார்வை சனிக்கு கிடைச்சாலோ அப்பாவால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உண்டு, அதுவும் தருவார். ஆனால் நம்ம அந்த டாபிக்குள்ளார் போகலை. இந்த இடத்துல இருக்கும்போது ஒரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? பெரும்பாலும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு தகப்பனாரால் பிரச்சனை தான் இருக்கு தவிர பெரிய அளவில் ஆதாயம் இருக்கிற மாதிரி என்னுடைய அனுபவத்தில் அது தெரியல அப்படின்னு. அதே மாதிரி மனைவி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை, மனைவி வந்ததுக்கு பிறகு ஒரு நல்ல யோகம் கிடைக்கும், மனைவிக்கு செலவுமே கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி, ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்தினுடையது, மனைவியுடைய முன்னேற்றம் பாதிப்படையும், மனைவியுடைய இளைய சகோதரத்தோட கருத்து வேறுபாடு வரும். இப்படி நம்ம பலதரப்பட்ட விஷயம் சொல்லலாம். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கும்போது எந்த வீட்டில் சனி ஏழாம் இடத்துல இருந்தாலும் அங்கே ஒரு குறை உண்டு. சரிங்களா? ஏதாவது ஒரு குறையை கொடுப்பாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ராஜயோகாதிபதிங்கிற முறையில அந்த குறையோடைய அளவை குறைச்சிருவார் தவிர கண்டிப்பா இங்கேயும் அவர் வந்து குறையை கொடுப்பார் அப்படின்றது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேச லக்னம், சாரி துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி நீசம் அடைகிறார். இருந்தாலும் திக்பலம், அது நான் இங்கேயே எழுதி போட்டேன், ஏழுல சனி இருந்தால் திக்பலம் அப்படின்னு எழுதி போட்டேன். அப்போ இங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா துலாம் லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி அவர் ஏழாம் இடத்துல போய் நீசம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, திக்பலம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப திக்பலம் அடையும் போது பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு அவர் தான் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, அதன் பேர் இங்க இருக்கிற உயிர் காரகத்துவத்தை பாதிப்பார். தாய்க்கு பிரச்சனையை கொடுத்து ஜாதகருக்கு மற்ற விஷயங்கள் நல்லபடியா ஒரு யோகா அமைப்பை தருவார். இந்த லக்னத்துக்கும் மனைவி வந்தது பிறகு வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து சார்ந்த விஷயத்துல ஒரு ஆ ஒரு ஆதாயம் தருவார். இதுல தாயாருக்கு மட்டும் கொஞ்சம் பாதிப்பை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். துலாம் லக்னத்துக்கும் ஒரு ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பை தான் கண்டிப்பாக தரார், தனித்த சனி அப்படிங்கிற ஒரு முறையில. சரிங்களா? சரி சரி அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய லக்னம் வந்து அவருடைய லக்னமே மகர லக்னம், கும்ப லக்னம், சனி. இந்த ரெண்டு லக்னங்களுக்குமே சனி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. திக்பலம் அடைஞ்சிருந்தாலும் ஏன் இருக்கக்கூடாது, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு முறையை பார்த்தீங்க அப்படின்னா, லக்னாதிபதியே இப்போ ஏழாம் இடத்துல இருந்தால், நல்லா கவனிங்க, மகர லக்னாதிபதியே ஏழாம் இடத்துல இருந்தா கணவர் ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவியை தேடி போயிடுவாங்க, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவரை தேடி போயிடுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதையே கேட்டு இவங்களுடைய லைஃப்ல நிறைய சந்தோஷங்களை என்னால் இழந்துட்டு இருக்கிறாங்க. நான் அனுபவ ஜாதகங்களை பார்த்துருக்கேன். லக்னாதிபதி ஏழாம் இடத்துக்கு போய் திக்பலம் பெற்று லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கணவனுக்கு யோகம் தவிர, அதாவது எதிர்பாலினத்தவருக்கு ஆணா இருந்தா பெண்ணுக்கு யோகம், பெண்ணா இருந்தா ஆணுக்கு யோகம் தவிர லக்னத்துக்கு இது யோகம் இல்லை. இந்த ரெண்டு அமைப்புமே இதே சேம் தான். ஏன்னா இங்க லக்னாதிபதியாக சனி, இந்த வீடும் பகை இந்த வீடும் பகை அப்படிங்கிற அமைப்புல இவங்களுக்கு அந்த திருமண உறவுகளால ஒரு சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இவருக்கு வாய்க்கக்கூடிய லைஃப் பார்ட்னரை லைஃப் பார்ட்னருக்கு இது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரும் தவிர இந்த ஜாதகர் இந்த இந்த ஜாதகக்காரங்களுக்கு அது யோகத்தை கண்டிப்பாக தருவது இல்லை அப்படின்னு அர்த்தம்.
சரி, அதன் பிறகு எல்லா லக்னங்களுக்கும் பார்த்துட்டோமா? மிதுன லக்னம், கன்னி லக்னம், சனி ஏழில், சனி இங்கேயும் ஏழில். இப்போ இந்த அமைப்பை பார்ப்போம். லக்னாதிபதி புதனுக்கு சனி பகவான் நண்பர். கன்னி லக்னமாகட்டும் மிதுன லக்னமாகட்டும். இங்கே ஃபஸ்ட்டு மிதுன லக்னத்துக்கு பார்ப்போம். இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இவர் வந்து சமமான வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? இங்கே பகையெல்லாம் அவர் கிடையாது. ரெண்டாவது, குருவுடைய வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையை தான் செய்யும். சரிங்களா? அதுவும் தனுசு வீட்டில் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தனுசு வீட்டில் இருக்கும்போது லக்னாதிபதி புதன் அவர் எங்கே வேணுமாலும் இருக்கட்டும், சனி ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மனைவிக்கும் கணவருக்கும் இடையில ஏதாவது ஒரு சின்ன மனக்கசப்போட தான் வாழ்கிற மாதிரி சூழ்நிலை ஆகும். ஆனால் வாழ்வாங்க. ஒரு கருத்து ஒத்த கருத்து இருக்காது. ஆனாலும் ரெண்டு பேரும் கணவன் மனைவி விட்டு தர மாட்டாங்க, மனைவி கணவனை விட்டு தர மாட்டாங்க. இது நிறைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். ஈவன் டைவர்ஸ் ஆனவங்களை கூட நான் விசாரித்து பார்த்துருக்கேன், அவங்களோட நான் பார்த்துருக்கேன். என்னதான் இருந்தாலும் எனக்கு அவருக்கும் கேரக்டர் பிடிக்கல தவிர அவர் கொஞ்சம் நல்லவர் தான் அப்படின்னு விட்டு தர மாட்டாங்க. ஓகேங்களா? இருந்த போதிலும் இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி இருப்பது, இந்த லக்னத்துக்கு அவர் எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக வருவார். ஓகேங்களா? அந்த அமைப்பில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மனைவி வந்ததுக்கு பிறகு இவங்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும், கொஞ்சம் மெதுவாக நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த இதனுடைய லக்னத்துக்கு அதிபதி புதன் தான். ஏழாம் இடத்துல சனி, அவர் இதே மீ குருவுடைய வீட்டில் தான் இருக்கிறார். இதுவும் நல்ல ஒரு யோகா அமைப்பு. இங்கே வந்து எந்த காரணத்தை கொண்டு பிரிவு வராது. இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பிரிவு வராது. மிதுன லக்னம் மாதிரி கன்னி லக்னம் கிடையாது. கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக பிரிவு வருவதற்கு வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் சனி ஏழாம் இடத்துல இருந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்து தான் ஆகும். ஓகேங்களா? அந்த அமைப்பின்படி ஏதாவது ஒரு வகையில் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு மனக்கசப்பை கொடுத்தே தீர்வார். எந்த வீட்டில் அவர் ஏழாம் இடத்துல இருந்தாலும் மனக்கசப்பு உண்டு. ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டால் மனைவியோட கணவனோட நம்ம அவ்வளோ லேஸில் நம்ம ஒத்து போக மாட்டோம் என்பதே உண்மை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த பிரச்சனையில கணவன் மனைவிக்கு ஒத்து போகாது. கடன் சார்ந்த பிரச்சனை, மனைவி உறவுகள் சார்ந்த பிரச்சனையில இங்கே மனைவி ஒரு முடிவெடுத்த கணவர் ஒரு முடிவெடுப்பார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை கொடுக்கும். இருந்த போதிலும் இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கொடுப்பது இல்லை. ஓகேங்களா? சரி சரி அப்புறம் ரெண்டு லக்னம், கடைசியில் ரெண்டு லக்னம் கடகம் சிம்மம். சனி ஆட்சியோட திக்பலம் அடைகிறார்.
சரிங்களா? இது எந்த வகையிலையும் நல்லதில்லை. மகரம் கும்ப லக்னங்களுக்கு நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி இந்த லக்னங்களுக்கும் நான் சொல்கிறேன். கடக லக்னம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கடக லக்னத்துக்கு சனி இருள் கிரகங்களுடைய, அதாவது ஒளி கிரகங்களுடைய லக்னங்களுக்கு இருள் கிரகத்தினுடைய பார்வை எப்பவுமே கெடுதல் தான் செய்யும். சரிங்களா? அதாவது ஒரு வரலாறு சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மா ஜாத அவங்க வீட்டுக்கு நிகராக எனக்கு ரெண்டு வீடு வேணும்னு சொல்லி இவர் வாங்கினதாக ஒரு புராண கதை வந்து சொல்வது உண்டு. அப்போ லக்னாதிப லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி திக்பலம் அடைஞ்சு இங்கே லக்னத்தை பார்க்கறனால கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய ஆதிக்கத்துக்கு இந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய இந்த ஜாதகர் அடங்கி போனால் கண்டிப்பாக இந்த வாழ்க்கை சூப்பர் வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் லக்னாதிபதிக்கு சனி பகையா இருக்கனால அவங்க பேச்சுக்கு இவங்க அடங்கி போக மாட்டாங்க. அதுதான் இங்க பிரச்சனையான ஒரு விஷயமா இருக்கும். ஒருவேளை சந்திரனும் இங்க இருக்கிறார், இங்க சனி இங்க சந்திரனும் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இங்க சனி இங்க சூரியன் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இது பிரச்சனை. இப்படி இருந்துட்டா பரவாயில்ல, அவர் லக்னாதிபதி சந்திரன் எங்க இருந்தாலும் இருக்கட்டும், ஓகேங்களா? ஈக்குவல் நேருக்கு நேர் இருந்துட்டாருன்னா அது பிரச்சனையா இருக்கும். திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏன் நம்ம அந்த சனி ஏழாம் இடத்துல இருக்கிறதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, லைஃப்ல திருமணங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தருணம், ஓகேங்களா? அந்த அமைப்புக்காக தான் நம்ம இந்த இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த ரெண்டு லக்னங்களுக்குமே சனி ஆட்சி பெற்றிருப்பது பார்த்தீங்கன்னா ஒரு வகையில கெடுதல் தரும். ஆனா இந்த லக்ன இந்த ஜாதகரை விட அவங்க வசதி வாய்ப்புலாம் நல்லா உயர்வா இருப்பாங்க. சரிங்களா? இவங்கள் இவங்களுக்கு சமுதாயத்துல ஒரு உயர்ந்த மதிப்பு மரியாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். ஆனால் பணத்துலலாம் நல்ல ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க அப்படின்னு, யாருக்கிட்டையும் அவ்வளோ சே லேஸில் ஒத்து போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நண்பர்களே, சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பன்னெண்டு லக்னங்களுக்குமே போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? அப்போனா தான் நம்ம என்ன சொல்ல வரணுங்கிற ஒரு விஷயம் வந்து புரியும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.